இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி, எது பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷத்துக்கான டாப் டென் மூவிஸ் லிஸ்ட்டை தான் இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கிறது எந்த படம்னு பார்த்தீங்கன்னா லியோ அண்ட் ஜெயிலர். இந்த ரெண்டு படமும் தாங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து சண்டைக்கு வரலாம், அப்பா லியோ படம் தான்ப்பா பெஸ்ட்டு, ஜெயிலர் படம் தான்ப்பா பெஸ்ட்டு, இந்த படம் தான்ப்பா அதிக வசூலை வந்து அழிச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு படமுமே ஆல்மோஸ்ட் வந்து வசூலில் வந்து சேமாக தாங்க வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்துக்கு டிராபேக் கூட வந்து ஒற்றுமையாக தான் வந்திருக்கு. லியோ படத்துலையும் சரி ஜெயிலர் படத்துலையும் சரி ரெண்டு படத்துக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சரியில்லை. ஆனால் இந்த ரெண்டு படத்துக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாம தான் இந்த படத்தை வந்து பார்க்க வந்து நிறைய பேர் போயிருப்பாங்க. ஆனால் எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வந்து ஜெயிலர் படம் வந்து ஹிட் ஆயிடுச்சு. இதே லியோ படத்தை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துக்கு ஜெயிலரை விட லியோக்கு அதிகமான எதிர்பார்ப்புகள் வந்து இருந்துச்சு. லோகேஷ் கனகராஜ் அவர்களோட படம் வேற, இந்த படம் வந்து எல்சியூக்குள்ள வருமா அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருந்துச்சு. ஆனா ஒட்டுமொத்த எக்ஸ்பெக்டேஷன்ஸையுமே இந்த படம் வந்து பூர்த்தி பண்ணல. இது மட்டும் தான் இந்த ரெண்டு படத்துக்குள்ள வித்தியாசமே தவிர மற்றபடி இந்த ரெண்டு படமுமே ஆல்மோஸ்ட் சேமா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஹிட் ஆயிருக்கு. அடுத்து இந்த லிஸ்ட்ல இருக்கிற படம் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா போர் தொழில் தாங்க. உண்மையிலே இந்த வருஷத்துல வந்த பெஸ்ட் டிடெக்டிவ் படம்னா வந்து போர் தொழில் மட்டும்தான். இந்த படத்துல சரத்குமாரும் சரி அசோக் செல்வனும் சரி ரெண்டு பேருமே வேற லெவல் நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே இந்த படம் வந்து அந்த அளவுக்கு விறுவிறுப்பா வந்து இருக்கும். அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது ஒன் ஆஃப் the best படமா வந்து பார்க்கப்படுது. அடுத்து இந்த லிஸ்ட்ல இருக்கிற படம் எதுன்னு பாத்தீங்கன்னா விடுதலை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சூர்யா வந்து இப்படிலாம் வந்து காட்ட முடியுமா, சூர்யா வந்து நம்ம காமெடி ஆக்டரா தானே வந்து பார்த்திருப்போம், இப்படிலாம் அவர்னால நடிக்க முடியுமா அப்படின்னு நம்மளை யோசிக்க வச்ச படம் தான் விடுதலை படம். இந்த படமும் வந்து நிறைய பேத்துக்கு வந்து பிடிச்சிருக்கும். அதனால இதுவும் ஒன் ஆஃப் the best படமா வந்து பார்க்கப்படுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ். உண்மையில இந்த படமும் வந்து நிறைய பேரை வந்து அட்ராக்ட் பண்ணிடுச்சுங்க. ஜிகர்தண்டா டபுள் எக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜிகர்தண்டா ஒன் மாதிரி இல்லைன்னா கூட இந்த படத்துல வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து சீன்ஸ் ஆகட்டும், அந்த சீனரி சீன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து சூப்பரா வந்திருக்கும். அதனாலதான் இந்த படமும் ஒன் ஆஃப் the best படமா வந்து பார்க்கப்படுது. இப்போ அடுத்து இந்த லிஸ்ட்ல இருக்கிற படங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா குட் நைட், டாடா, இறுகப்பற்று, இந்த மூணு படங்கள் தாங்க. இந்த மூணு படங்களுமே ஃபீல் குட் மூவி அப்படின்ற லிஸ்ட்ல வந்து இடம் பிடிச்சிருச்சு. ஏன்னா இந்த மூணு படமுமே நம்ம அந்த அளவுக்கு எதிர்பார்த்து போய் பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த படம் எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் வந்து போய் பார்த்தோம். ஆனா இந்த மூணு படமுமே சத்தம் இல்லாம வந்து ஈஸியா எல்லார் மனசுலயும் வந்து இடம் பிடிச்சிட்டு வந்து போயிருச்சு. இப்போ அடுத்து நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது வந்து அயோத்தி. அயோத்தி படத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் இப்படிதான். இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்ப்பு இல்லாம தான் வந்து வந்துச்சு. அப்படி இருக்கும்போது கூட இந்த படத்தை வந்து பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான படமா வந்து இருந்துச்சு. இந்த படம் வந்து பல இடத்துல வந்து எமோஷ்னலா ரொம்ப சூப்பரா வந்து கனெக்ட் ஆச்சு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா நிறைய பேருக்கு வந்து இந்த படம் வந்து ஃபேவரட் படமா வந்து இருக்கும். இப்போ அடுத்து வந்து பத்தாவது இடத்துல வந்து இருக்கிறது வந்து சித்தா தாங்க. ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சைல்டு அபியூசிவை பத்தி இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்துல வந்து சித்தார்த் அவர்கள் ரொம்ப சூப்பரா வந்து நடிச்சிருந்தாரு. அதனால இதுவுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன் ஆஃப் the best மூவியா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச படங்களை வந்து நான் இந்த மாதிரி வந்து லிஸ்ட்ல வந்து சொல்லிட்டேன். உங்களுக்கு இதை தவிர வேற ஏதாவது வந்து படம் பிடிச்சி அதை நான் வந்து சொல்ல மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.